வணக்கம் and welcome to Mangaiyar Arusuvai. நம்ம சேனல்ல இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி மான் கறி குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். இது ரொம்பவே டேஸ்டா இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். முதல்ல நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே வறுத்து அரைச்சிக்கணும். அதுக்கு ஒரு பாத்திரத்துல ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உருண்டை மல்லி சேர்த்துக்கணும். அது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு டீஸ்பூன் அளவு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா. அது கூட ஆறுல இருந்து ஏழு முந்திரி பருப்பை எடுத்து இந்த மாதிரி உடைச்சு சேர்த்துக்கோங்க. இதுல நீங்க தேங்காய் சேர்க்கணும்னா கூட சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் சேர்த்து செய்யாம தான் செய்யறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கருகாம வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி வறுப்பட்டதும் இதை எடுத்து ஆற வச்சுட்டு தண்ணி ஊற்றி நல்லா மைய அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து அடிகனமான ஒரு பாத்திரத்துல குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் ஒரு நட்சத்திர பட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா பெரிய வெங்காயம் ஒண்ணு நறுக்கி சேர்த்துக்கணும். நல்லா வதக்கி விட்டுடுங்க. வெங்காயத்தோட பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா உங்க காரத்தை பொறுத்து ரெண்டு அல்லது மூணு பச்சை மிளகாயை இந்த மாதிரி நீள்வாக்குல கீறி சேர்த்துக்கணும். இப்ப வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப இதுல இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கணும். நல்லா வதக்கி விடுங்க. இப்ப இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா தக்காளி பழம் ஒரு பெரிய பழமா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். தக்காளி வேகமா வதங்குறதுக்காக கொஞ்சமா மஞ்சள் தூளும் கொஞ்சமா உப்பும் சேர்த்திருக்கேன். தக்காளி நல்லா மசிஞ்சு தோல் தனியா அதோட சதப்பகுதி தனியாவும் பிரிஞ்சு வரணும். இந்த மாதிரி நேரத்துல மிளகாய் தூள் சேர்க்கணும். உங்க காரத்தை பொறுத்து நீங்க சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவு தான் சேர்த்திருக்கேன். இப்ப இதுல கழுவி வச்சிருக்கிற மான்கறியை சேர்த்துக்கணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா தான் மான்கறி சேர்க்கணும். நல்லா வதக்கி விட்டுடுங்க.
நம்ம ஏற்கனவே தக்காளிக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதை பார்த்துட்டு அதுக்கேத்தாப்புல நீங்க திரும்பவும் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா வதக்கி விட்டுடுங்க. இப்போ இதை மூடி போட்டு பத்து நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு வேக விடுங்க. இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்மளுடைய கறியில கொஞ்சம் தண்ணி விட்டு இருக்கு பாருங்க. கால்வாசியாச்சு இப்போ நம்மளுடைய கறி வந்து வெந்திருக்கும். இந்த மாதிரி நேரத்துல ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம வறுத்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா மசாலா, அதை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கிரேவியா வேணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சமா தண்ணி சேர்த்துட்டு அதோட நிப்பாட்டிக்கோங்க. இப்போ ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைனா மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லா பக்கமும் இந்த மாதிரி கொதி வந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்ல போட்டுருங்க. இப்போ இதை மூடணும். ஆனா ஃபுல்லா மூடிடக்கூடாது. கொஞ்சம் திறந்திருக்கிற மாதிரி இந்த மாதிரி மூடி வச்சுக்கணும். இப்படியே இருபது நிமிஷம் வேகட்டும். இப்போ இந்த மாதிரி சுத்தி எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கினா நம்மளுடைய மான் கறி குழம்பு தயாராயிடும். சில நேரங்கள்ல உங்களுக்கு கறி வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா குக்கர்ல வேக வச்சு கறியை சேர்த்துக்கோங்க. பாத்தீங்களா, நல்லாவே வெந்திருக்கு இல்லையா? நம்மளுடைய சூப்பரான மான் கறி குழம்பு தயாராயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்க கமெண்ட்ஸ் எனக்கு போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.